அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டுகிறார் இபிஎஸ். அதிமுகவின் தலைமை கழகம் நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதில் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் எதிர்வரும் நாட்களில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மக்களவை தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் தொகுதி வாரியாக முப்பத்தி மூன்று தொகுதிகள் மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட தொகுதிகளினுடைய பொறுப்பாளர்களுக்கும் சேர்த்தே நடத்தப்பட்டது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் யார் யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டது, அவர்கள் என்ன உள்ளடி வேலைகளில் ஈடுபட்டார்கள், இவர்களில் பலர் பணத்தை பெற்றுக்கொண்டு நிர்வாகிகளை நிர்வாகிகளுக்கு பணத்தை பிரித்து கொடுக்காமல் அவர்களே வைத்துக் கொண்டார்கள் போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தது. வேறு சிலரோ எதிர்க்கட்சிகளிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு தேர்தல் பணியாற்றாமல் அமைதியாக இருந்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் கேட்டறியப்பட்ட பின்பு அவர்களின் மீது என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது குறித்த ஆய்வு குறித்தும், மேலும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் நடைபெற உள்ள உள்ளாட்சி தேர்தல் குறித்த ஆய்வு குறித்தும் இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிற சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுகவில் ஒருங்கிணைப்பு குறித்து வேறு எவரும் பேச வேண்டாம் என்றும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கட்டளையிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக K P Munusamy, ஜெயக்குமார், Rajan Chellappa, R P Udhayakumar போன்றோர்கள் அதிமுகவின் இணைப்பு குறித்து கேட்டபோது சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை கடுமையாக விமர்சித்து பேசி வந்தார்கள் சில நாட்களுக்கு முன்பு. இதனால் எடப்பாடி பழனிச்சாமி இதுபோன்று அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்தோ அல்லது அதிமுகவினுடைய கூட்டணி அமைப்பது குறித்தோ நீங்கள் யாரும் பேச தேவையில்லை, அவற்றை நான் பார்த்து கொள்கின்றேன், நீங்கள் திமுகவை விமர்சிப்பதை மட்டும் பார்த்தால் போதும் என்று கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஆய்வுக் கூட்டத்தில் இது பற்றி முடிவெடுக்கப்படும் என்றும், இது மட்டும் இல்லாமல் செயலாளருக்கான பதவிக்காலம் மிக விரைவில் முடிவடைய உள்ளது. பொதுச் செயலாளர் தேர்தலை அதிமுக நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் தற்பொழுது உள்ள சார்பு அணிகளான எம்ஜிஆர் பேரவை, அம்மா பேரவை, அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் விவசாயிகள் அணி, தொழிலாளர்கள் அணி, வழக்கறிஞர்கள் அணி, மருத்துவர் அணி என சார்பு சங்கங்களினுடைய பதவிக்காலமும் எப்பொழுதே முடிந்துவிட்டது. இவர்கள் அனைவரும் ஜெயலலிதா அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டவர்கள். இவர்களது பதவிக்காலத்தை நீட்டிக்கலாமா அல்லது புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கலாமா என்பது குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெறும் என்றும், இதேபோன்று அதிமுகவினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு, அதிமுகவினுடைய கட்சிக்கு வலிமை சேர்ப்பது இந்த குழுக்களே. இந்த குழுக்களும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தபோது தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவாகும். இந்த குழுக்களினுடைய பதவிக்காலமும் முடிந்துவிட்டது. இவர்களினுடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த குழுக்களையும் மாற்ற வேண்டும் என்றும், இது மட்டும் இல்லாமல் தற்பொழுது அதிமுகவில் எண்பத்தைந்து மாவட்ட செயலாளர்கள் உள்ளார்கள். இந்த மாவட்ட செயலாளர்களினுடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்றும் இதில் பேசப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதிமுகவிலும் இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் வீதம் உருவாக்கப்பட வேண்டும். அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும். அதிகாரம் ஒரு சிலரிடம் மட்டும் கொட்டி கிடந்தால் கட்சி வளராது. மேலும் தற்பொழுது அதிமுகவில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் என பலர் ஐம்பது வயதை கடந்தவர்களாகவே உள்ளார்கள். அதிமுகவில் இளைஞர்கள் அதிகமாக இல்லை. எனவேதான் இளைய தலைமுறை வாக்குகளை அதிமுகவால் பெற முடியவில்லை. தற்பொழுது உருவாக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி இளைய தலைமுறையினுடைய வாக்குகளை அறுவடை செய்து வருகிறது. வரும் தேர்தலில் விஜய் அவர்களும் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது இளைய தலைமுறை வாக்குகள் அப்படியே விஜய் அவர்களுக்கும் செல்ல வாய்ப்புள்ளது. திமுகவில் உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பிடிஆர் ராஜா, எபினேசர் போன்ற இளைய தலைமுறையினர், இளைஞர் அணியினர் கணிசமாக உள்ளார்கள். இவர்கள் இளைய தலைமுறை வாக்குகளை கணிசமாக பெற்று வருகிறார்கள். அதிமுகவில் இளைய தலைமுறை வாக்காளர்களை கவர இளைஞர்களை அதிகமாக சேர்க்க வேண்டும். குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் மகனான மிதுன் மற்றும் எஸ்பி வேலுமணியினுடைய மகன் மற்றும் ஒரு சில மாவட்ட செயலாளர்களினுடைய வாரிசுகளை களமிறக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுகவினுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்த முடியும். வரும் காலத்தில் இளைய தலைமுறை வாக்குகளையும் நம்மால் பெற முடியும். எனவே இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என நம்பப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த மாற்றம் அனைத்திற்கும் மாவட்ட செயலாளர்கள் ஒப்புக்கொள்வார்களா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. ஏற்கனவே ஒபிஎஸ், சசிகலா போன்றவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடிய ஒரு சில மாவட்ட செயலாளர்களை நீக்குவதற்கே சி வி சண்முகம், எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போன்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் மொத்தமாக அதிமுகவினுடைய அடிப்படை கட்டமைப்பு அனைத்தையும் மாற்றும் எண்ணத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இருந்து வருகிறார். முற்றிலுமாக அனைவரையும் மாற்றிவிட்டு தனது ஆதரவாளர்களை கட்சிக்குள் கொண்டு வந்து தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்து வருகிறார். இதை எவ்வாறு ஒப்புக்கொள்ள முடியும்? அம்மா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்து அதிமுகவில் பயணித்து வருபவர்கள் பலர் உள்ளார்கள். அவர்களால் தான் கட்சி உள்ளது. அவர்கள் அனைவரையும் நீக்கிவிட்டு புதியவர்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்களை கட்சிக்குள் கொண்டு வந்தால் எவ்வளவு காலமாக கட்சிக்கு உழைத்தவர்கள் எங்கே செல்வது என்றும் பலர் வேதனை தெரிவித்து வருகிறார்கள். வரும் நாட்களில் நடைபெற உள்ள மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மிகப்பெரிய பிரளயம் வெடிக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.